ஹலோ நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா லாட்ரிக்கு மட்டும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். dear lottery guessing எடுத்திருக்கோம் நண்பா. இருந்தாலுமே நம்ம டியர் லாட்ரி கொடுத்து வீடியோ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து டியர் லாட்ரிக்கு மூணு ஷோ, இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட மூணு ஷோவில் நம்ம டியர் லாட்ரி மூணு ஷோ, கேரளா லாட்ரி சேர்த்து நாலு ஷோவுக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த நாலு ஷோவுக்கு நம்மளால லென்த்து வீடியோ போட முடியாதுங்கிறதுனால நம்ம இன்னைக்கு கேரளா லாட்ரிக்கு மட்டும் கொடுத்துருக்கோம் நண்பா. நேற்று கொடுத்துருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவர் அடிப்படையில் போயிடுச்சு நண்பா. இன்னைக்கு அதனால தான் சரி நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மள்ட்ட டே பிளானில் வாங்குறவங்களுக்கு வின்னிங் கொடுத்தாச்சு. நம்ம வந்து அதில் வந்து நாலு கொடுத்துருந்தோம். அது நம்மளோட மிஸ்டேக் ஆச்சு. இருந்தாலுமே அதை நம்ம எடுத்துட்டு ஒம்பது நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு நம்ம ஒன்பது அனுப்பியிருந்தோம். ஏன்னா நம்ம பவர் அடிப்படையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ ஒன்று பவரில் இல்லைன்னா டேரெக்டாக வரும்னு தெரிஞ்சுதான் நம்ம மாற்றி வச்சோம். இருந்தாலுமே நேற்று நல்ல ஒரு வின்னிங் நண்பா. நேற்று நான் டபுள்ஸ் சொல்லியிருந்தேன், ஆனால் வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாட்டேன். நேற்று டபுள்ஸ் சொல்லியிருந்தேன் நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது நேற்று. டே பிளானில் உள்ளவங்களும் மந்த்லி பிளானில் உள்ளவங்களும் வெற்றி எடுத்தாங்க. என்னடா இது அவங்களுக்கு வெற்றி கொடுக்குறீங்க, இங்கே வீடியோவில் வெற்றி கொடுக்குறேன்ட்டு எனக்கே அது தோணுச்சு. நம்ம வீடியோவில் இப்படி போட்டுட்டு நம்மளுக்கு மந்த்லி பிளானில் அனுப்புனது இப்படி மாறிடுச்சு அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வீடியோவில் இருக்கிறவங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் நம்ம எடுத்திருந்தோம். இருந்தாலுமே நம்மளுக்கு பவரில் மாறிடுச்சு நண்பா. இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கிட்டு பாருங்கள் நண்பா. ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குக்கு தான் நம்மளுக்கு கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கு தான் நம்மளுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். டியர் லாட்ரிக்கு எடுத்திருக்கோம் நண்பா. டியர் லாட்ரிக்கு நம்ம பெரும்பாலும் கொடுக்கல, மெத்தடு எடுத்து வச்சிருக்கோம். இருந்தாலுமே நம்ம கேரளா லாட்ரிக்கு மட்டும் கொடுக்கலாம். டிஎல் லாட்ரிக்கு மூணு ஷோக்கு கொடுக்கணும். அதில் ஒரு ஷோ வின்னிங் அடிச்சுட்டு பாக்கி ரெண்டு ஷோக்கு கொடுக்கல, அது சங்கட்டம். ஏன்னா அடுத்த ஷோக்கு கொடுத்தா நாலு ஷோக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா கேரளா லாட்ரிக்கு மட்டும் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு எட்டு மூணு ஏபி ஏசி பிசி பாருங்க. ஒன்று எட்டு ஆறு மூணு எட்டு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு நாலு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கு.
பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. எட்டு ஏழு மூணு அஞ்சு மூணு எட்டு மூணு எட்டு ஒன்பது ஜீரோ அஞ்சு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு அஞ்சு ஒன்பது, பி போர்டு மூணு ஜீரோ, சி போர்டு எட்டு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்ம டபுள்ஸ் வந்தது, இருந்தாலுமே உங்கள்கிட்ட டபுள்ஸ் நான் சொல்லலை. இன்னைக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. டபுள்ஸ்னு வந்தால் ஜீரோலேருந்து ஒன்பது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஏபிஎஸ்சி பிசியில் ஜீரோலேருந்து ஒம்பது மட்டும் வச்சிங்கனாலே நல்ல ஒரு வெற்றி கிடச்சிரும். நீங்கள் கிடைக்கிற அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைச்சிரும் நண்பா. ஏன்னா ஏபிஎஸ்சி பிசி பத்து செட்டு வச்சிங்கன்னா இப்போ முந்நூறுவாய்க்கு ப்ளே பண்ணுறீங்கன்னா அடித்தா ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும் நண்பா. அது வந்து உங்களுக்கு டபுள்ஸ்னு வந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. இன்னைக்கு நம்ம கணிப்பில் டபுள்ஸ் காட்டுது, இருந்தாலுமே நான் டபுள்ஸ் இதில் வைக்கலை, போடலை. உங்களுக்கு டே பிளானில் மந்த்லி பிளானில் உள்ள உங்களுக்கு டபுள்ஸு காட்டும், அதில் போடுவேன். நீங்கள் அந்த நம்பரோட சேர்த்து ஒரு நான் மூணு செட்டு நம்பர் தருவேன் நண்பா. நீங்கள் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு எச்சா வச்சு ப்ளே பண்ணீங்கன்னா நாலு செட்டு பண்ணீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி கிடச்சிடும். ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தரோம். இதை பார்த்தீங்கன்னா டே பிளானு புதுசாக வரவங்க டே பிளான் மந்த்லி பிளானில் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி டே பிளான் மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், six three eight zero nine double one zero five two நண்பா. அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வேணுங்கிற நண்பர்கள் இதில் வாங்கிக்கலாம். விருப்பம் இருந்தால் மட்டுமே வாங்கலாம் நண்பா, இல்லைன்னா யாரையும் கட்டாயப்படுத்தலை. ஏன்னா இது வந்து நம்ம டே பிளானு மந்த்லி பிளானில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம தனியாக அது கொடுத்துக்கிட்டு இருக்கணும் நண்பா. வீடியோவில் எல்லா வீடியோவும் கொடுக்க முடியல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎல் லாட்ரிக்கும் வந்துடும், கேரளா லாட்ரிக்கும் வந்துடும் நண்பா. நாலு சோப்புமே வந்துடும். ஆனால் நீங்கள் பே பண்ணுற மாரி இருக்கும் நண்பா, பே பண்ணி தான் வாங்குற மாரி இருக்கும். இது வந்து மந்த்லி பிளானு டே பிளானு. விருப்பம் இருந்தால் மட்டும் வாங்கிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.